இவங்க கிட்ட காசு வாங்குறதுக்கு நான் நாய் மாதிரி தெரியுறேன். அன்றைக்கே நான் சொல்கிறேன், எப்பா இங்கே கேமரா இருக்குது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நான் வாங்குறேன், செத்து போன மாதிரி நடிச்சிடறியா, காஸ்டியூம் வச்சிருக்கல வண்டியில், செத்து போன மாதிரி நடிச்சார எடுத்துக்கோ, நான் வரமாட்டேன் ஷூட்டிங்னு சொல்லிட்டு தான் வரேன். அடுத்த டேட் கேட்கட்ட தரமாட்டேன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆறு மாதம் கழிச்சு டேட் கேட்குறாங்க. சரி, நம்ம இந்த தொழிலில் தான் இருக்கிறோம், தொழிலை நேசிக்கணும். நான் என் தொழிலை நேசிக்கிறேன், நன்றி விசுவாசமாக இருக்கிறேன், நான் வந்து நடித்து தரேன், பரவாயில்ல. ஆனால் தேதி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த பேமெண்ட் என்னவோ அந்த பேமெண்ட்டை கொடுத்துருங்க, நான் வந்து நடித்து தரேன், தேதிக்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி தரேன்னு சொல்கிறேன். தரவே இல்லைங்க. நைட்டு பன்னெண்டு இருபதுக்கு பார்த்து பேமெண்ட் போடுறாங்க, காலையில் ஏழு மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுன்றாங்க. எப்படிங்க வர முடியும்? ஒரு நடிகர் என்ன உங்கள் வீட்டில் வேலைக்காரனா, உங்கள் வீட்டில் வாட்ச்மேனா, அங்கேயே தான் உட்காந்துருப்பான், சரி இழுத்துட்டு போயிடலான்னு சொல்கிறதுக்கு ஆயிரம் வேலை இருக்கும்ல. வரலன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெட் கார்டு கொடுக்குறீங்க எனக்கு. நீங்கள் யாருங்க எனக்கு ரெட் கார்டு கொடுக்குறக்கு? கன்சியூமர் கோர்ட் போனேன்னா கம்பி எண்ணுவீங்க. ஒரு நடிகர், ஒரு தனி மனுஷன் நடிக்கக்கூடாதுன்னு எவன்யா சொல்கிறது? சரி வாங்க பேசலான்னா யாருமே வர மாட்டேங்க. எல்லாருமே பேசுனது, சம்பளம் பேசுனது, டேட்டு கேட்டது, பேமெண்ட் போட்டது, எல்லாத்துக்குமே எங்கிட்ட ஆதாரம் இருக்குது. எல்லா ரெக்கார்டும் நான் வச்சிருக்கேன். வாய்ஸ் ரெக்கார்ட்லேருந்து நீங்கள் பேசுனதுலேருந்து, வாட்ஸ்அப்பில் அனுப்புனதுலேருந்து, பேமெண்ட் போட்டதுலேருந்து எல்லாத்தோட ஸ்க்ரீன் ரெக்கார்டு இருக்குது, வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. பேச வாங்கன்னா வரமாட்டேங்கிறீங்க. நீங்கள் பாட்டு அறிக்கை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. சல்லடை சல்லடையாக கிழிச்சிருவேன் நான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எல்லாருமே மனிதர்கள் தாங்க. கீழே உங்களை நீங்கள் காசு கொடுக்குறீங்க, நாங்கள் வாங்கி உங்கள் காசில் தான் நாங்கள் வாழ்கிறோம், ரைட், ஒத்துக்கிறேன். அதில் தான் நாங்கள் கஞ்சியே குடிக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு உங்களுக்கு அடிமை கிடையாதுல்ல. நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, நியாயத்தை பேசுங்க, செய்யுங்க. யார் வேண்டாங்கிறா? தங்கமான ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களால தான் இன்றைக்கி சினிமா வாழ்ந்துட்டுருக்கு. அதனால் எல்லாரையும் நேசிங்க. ஸ்ட்ரைக்கு, இது ஸ்ட்ரைக்கே இல்லை, அறிக்கை விடுறீங்க பண்ணக்கூடாதுன்னு. படம் பண்ணாமல் தொழில், அதாவது ஸ்ட்ரைக்குன்னா என்னங்க? வேலை செய்யாமல் வேலை நிறுத்தம் பண்ணுறது தானே ஸ்ட்ரைக்கு. அப்புறம் வேலை நிறுத்தம் தானே அறிவிச்சிருக்கீங்க, அப்புறம் ஸ்ட்ரைக்கே இல்லைன்னு நேற்று போட்டிருக்கீங்க. என்ன இது, என்ன அர்த்தம்? நாங்கள் சொல்லிக்கிற பேர் ஸ்ட்ரைக் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இத்தனாம் தேதி வந்து படப்பிடிப்பே நடக்காது அப்படிங்கிறீங்க. ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்கிட்டு போகிறவன் என்ன பண்ணுவான்? ரோட்டில் நின்று பிச்சை எடுப்பானா? சோறு போட்டால் ஏன்டா சோறு போடுறேன்னு கேட்குறீங்க. எல்லாரையும் பிச்சை பிச்சை எடுக்க வைக்கிறீங்க, எல்லாரையும் சோம்பேறி ஆக்குறீங்கன்னு சொல்கிறீங்க. ஆ, இந்த அருணாச்சல ரோட்டில் சாப்பாடு போட்டேன், என்னை போட்டு போட்டு அடி அடின்னு அடித்து, என்னை சட்டையெல்லாம் கிழிச்சு, அந்த இடத்துல டாய்லெட் கட்டுறதுக்கு ஜியோ பாஸ் பண்ணி நீங்கள் டாய்லெட் கட்டிட்டீங்க. சினிமாக்காரங்களும் இருக்காங்க அதில், அரசியல்வாதிக்கு மட்டும் கிடையாது. அதில் யார் யார் சினிமாக்காரங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியாத விஷயம்லாம் கிடையாது, எல்லாமே தெரியும். நான் வாயை மூடிட்டு தான் இருக்கேன் இத்தனை நாள். இன்னைக்கு வரைக்கும் நான் பேசினதே கிடையாது. இன்னைக்கு நான் பேசுகிறேன். பிரசாத் ஸ்டுடியோ வாசலில் சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லி என்னை அடித்து சட்டை கிழிச்சு ஏன் சோறு போடுறது தப்பா? நான் கேட்குறேன். ஆமாம் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறேன் அப்படின்னு. ஆமாம் பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுறேன். பப்ளிசிட்டிக்காக நான் போ நீ போஸ்ட் ஒட்டியிருக்க, அந்த போஸ்ட்னால யாருக்கு வாச யாருக்கு என்ன உபயோகம்? கழுதை தான் இங்கே சென்னையில் கழுதையும் கிடையாது. நான் பப்ளிசிட்டிக்காக சாப்பாடு போடுறேன், நாலு பேத்துக்கு வயிறு நிறையுது, நான் பப்ளிசிட்டி தான் பண்ணுவேன். அதில் என்ன பிரச்சனை உனக்கு? உன் வீட்டிலேருந்து அரிசி எடுத்துகிட்டு வந்து நான் போட்டேன்னா, இல்லை நான் நூறு கோடி ரூபா நன்கொடை வாங்கிட்டு சாப்பாடு போட்டேன், பத்து கோடிக்கு போட்டு மிச்சம் தொண்ணூறு கோடி நான் வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன் நான். இன்னைக்கு வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். என் சொத்தை வித்துட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கேன். நான் எந்த கோடி கணக்காக ஒன்றும் சம்பாதிச்சு ஒன்றும் கோடிகள்லாம் கட்டி வைக்கல. இன்னைக்கு வரைக்கும் நான் வட்டி கட்டிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நாலரை கோடி ரூபா நான் வட்டி கட்டிருக்கேன். இதுக்கு மேலே என்ன டேட்டாஸ் வேணாலும் நான் தரேன். நாலரை கோடி ரூபாய்க்கு நான் வட்டி கட்டிருக்கேன். நான் கடன் வாங்கியிருக்கேன். கடன் வாங்கி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். உங்ககிட்ட ப்ரொடியூசர் கிட்ட நான் பணம் வாங்கிட்டு போய் ஒன்றும் மாட மாளிகையெல்லாம் கட்டி வைக்கல. சரியா? ஆயிரம் விஷயம் இருக்கு உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் பூராலாம் சொல்ல முடியாது இந்த இடத்துல, அது ரொம்ப அசிங்கமாயிரும்.
ராஜசிம்மன் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். ஓகே, அவருக்கு இது சும்மா வந்து இது ஒரு ஃபோர்ஸாக பேசுகிற விஷயம் இல்லை. அவர் பேசும்போது தெரிஞ்சது. இது மேடைக்காக பேசுகிறதோ அதுக்காக இல்லை, அது அந்த மனசு காயப்பட்டிருக்கு. அந்த காயத்தின் வலி வார்த்தையாக வெளியே வந்துருச்சு, அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றே ஒன்று தான் சார், ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் சினிமா நல்லா நல்லா இருக்கும். ஒரு தயாரிப்பாளர் லாபம் அடைந்தால்தான் இந்த தொழில் சுமூகமாக நல்லபடியாக நடக்கும். ஒவ்வொரு ப்ரொடியூசராக அழிஞ்சிட்டே இருந்தான்னா நான் என்ன மிஞ்சும்? இங்கே எங்கே ஏவிஎம் படம் எங்கே எடுக்கிறாங்க? கவிதாலய படம் எடுக்கிறாங்களா? வாகினி படம் எடுக்கிறாங்களா? தேனாண்டாள் பிக்சர்ஸ் படம் எடுக்குதா? லட்சுமி முகேஷ் படம் எடுக்கிறாங்களா? சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் படம் எடுக்குதா? ஒரு காலத்தில் இந்த தமிழ்நாட்டை தமிழ் திரையுலக கட்டியாண்ட இத்தனை பேனர்லாம் என்ன சார் ஆச்சு? இந்த நிறுவனம் நீங்கள் எங்கே போச்சு? ஏன் ஏன் அழிஞ்சிச்சு? ஏன் படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் பயப்படுறாங்க? அப்போ சினிமா பற்றி தெரியாமல் புதுசு புதுசாக வந்து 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 அழிஞ்சிட்டே இருப்பாங்க. நம்ம ஒருத்தர் அழிச்சிட்டே இருப்போம், ஒருத்தர் அழிவான், இன்னொருத்தர் வருவான், ஒருத்தர் அழிவான், இன்னொருத்தர் அழிவான். எத்தனை கால எத்தனை காலத்துக்கு? அப்போ எப்போ தான் தயார் பசங்க உஷாராகணும். அவங்களுக்கும் ஒரு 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 கட்டத்தில் ஒரு விழிப்புணர்வு வரும்ல. அப்போ அவங்க நம்மளை காப்பாற்றிக்கிற ஒரு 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 முடிவுக்கு வருவாங்கல்ல. அந்த நேரம் தான் இது. நான் ஒன்றே வச்சுறேன், ஒரு ப்ரொடியூசரை நல்லா இருக்கணும்னு அந்த படத்தில் நடிக்க நடிக்கிற நடிகர் நினைக்கணும் சார், அந்த படத்தை இயக்குனர் நினைக்கணும், இந்த தயாரிப்பாளருக்கு இந்த படத்தில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த டைரக்டர் மனசில் நினைக்கணும், எடிட்டர் நினைக்கணும், ஒளிப்பதிவாளர் நினைக்கணும், ஜூனியர்ஸ் நினைக்கணும், செட் ஆள் நினைக்கணும், சாப்பிட பரிமாறுறாங்கல்ல ப்ரொடக்ஷனில் அவங்க நினைக்கணும். ஒட்டு மொத்த பேரும். ஏன்னா அவர் தான் நமக்கு முதலாளி. அவர் அவர் குணம் வேறையாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அவங்க பணம் கொடுக்குற முதலாளி சார். முதல்ல டேரக்டர் எல்லாரும் இந்த படத்தில் ஒரு லாபம் கிடைக்கும்னு நினச்சா தான் அது ஆரோக்கியமான சினிமா. அவன் எக்கெட்டு கட்டு போகிறான், ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி நடிச்சோம்னா சினிமா அழிஞ்சிடும்.
இப்போ தான் தயாரிப்பு சங்கத்துக்கே ஒரு இது வந்திருக்கு, கட்டுக்கோப்பில் கொண்டு வரணும், ஒரு நெறிமுறைக்கு உட்படணும், பேசுங்க, சீரமைங்க. ஆனால் நம்ம ஒட்டுமொத்த சங்கமும் த தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் சங்கம் அப்படிங்கும்போது அதை நம்ம மதிக்கணும். ஏன்னா அதுதான் சினிமா வாழ வைக்கிறது, எல்லாத்துக்கும் படி அளக்கிறது அதுதான். ஆனால் அதே தயாரிப்பாளர்கள் சிலர் ஏமாற்றுவார்கள், சம்பளம் கொடுக்காம ஏமாற்ற பார்ப்பாங்க, நம்ம தொழிலை நெரிப்பாங்க, ஒரு இயக்குனரை அவருடைய தொழிலை இவங்க தலையிடுவாங்க. இது இது வந்து திரையுலக குடும்பம் சார். தயாரிப்பாளர்கள், பெப்சி தொழிலாளர்கள், நடிகர்கள் எல்லாமே திரைத்துறை தானே ஃபஸ்ட்டு. இது அரசியல் கட்சி இல்லையே. நடிகர் சங்கம் ஒரு பக்கம் அறிக்கை, தயாரிப்பாளர் சங்கம் ஒரு பக்கம் அறிக்கை, இந்த பக்கம் பெப்சி ஒரு பக்கம் ஒரு அறிக்கை. நம்ம நானும் அரசியல் நடத்திக்கிருக்கோம், ஆளுகளுக்கு கொள்கை கோட்பாடை வெளிப்படுத்திக்கிருக்கோம். குடும்பம், இந்த கு அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, ஃபஸ்ட்டு ஒரு சங்கத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனையை ப்ரெஸ்ஸில் சொல்கிறது தப்பு சார். ஃபஸ்ட்டு அது உங்களுக்கு தப்பு. எதுக்கு ப்ரெஸ்ஸு சொல்றியா? நீங்கள் நான் எலெக்ஷன் நிற்க போயிடலாம், இங்கே மக்கள் ஓட்டுக்க போயிடலாம், மக்கள்கிட்ட போய் இது இந்த விஷயம் சொல்கிறீங்க. ஏற்கனவே நிறைய ஆள்கள் விமர்சகர்கள் வந்து சினிமா நாடிச்சிருக்காங்க. ஏதோ கிடைக்குமா, அவன் தப்பு பண்ணானா, இவன் குடும்பம் இப்படியா, இந்த நடிகை இப்படியா, இந்த நடிகை அங்கே போச்சா இங்கே போச்சா, இதை வச்சு நிறைய பேர் புலப்படுத்திக்கிறாங்க. இது பத்தாதுன்ட்டு நம்ம வேறு இந்த குடும்ப சண்டை போய் அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா இது வழங்குமா? ஃபஸ்ட்டு?
பேரரசு சார்கிட்ட வந்து நான் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். விழா ஆரம்பிக்கும் போது கரெக்டாக அவர் வரல, அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடலாம்னு ஆசைப்பட்டேன். வராதனால இந்த மேடையில் வச்சு நான் சொல்கிறேன். எல்லாருமே சேர்ந்து நம்ம சினிமாவோடைய பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்கோம். இது நிச்சயமாக பேச வேண்டிய பிரச்சனை. நடிகருடைய சம்பளம் உட்பட பட்ஜெட் உட்பட எல்லாமே இங்கே பேச வேண்டிய பிரச்சனை, எல்லாமே இங்கே நமக்குள்ளே தீர்த்துக்கிட வேண்டிய விஷயம். ஆனால் இது எல்லாமே நடிகர் தனுஷ் பிரச்சனை உட்பட நம்ம குடும்பத்தின் பிரச்சனை, இதை நம்ம தீர்த்துக்கலாம். ஆனால் இதை தாண்டி தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஸ்டீபன் அப்படின்னு சொல்லி கடந்த ஆறு ஒரு வாரத்துக்கு முன்பு கைது செய்யப்பட்டார் கேரளாவில் கொச்சினில். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பித்த அவங்களுடைய ஆதிக்கம், அவங்க பண்ண அட்டுழியம், ஒரு மாஃபியா மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருந்துக்கிட்டு இந்த தமிழ் சினிமா ஒட்டு மொத்தமாக அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பதினாலு பதினஞ்சு வருஷமாக எத்தனை தர த திரைப்பட தயாரிப்பாளர்கள் நாசமானாங்க, ஒன்றும் இல்லாமல் போனாங்க அவங்களுடைய அவங்க ஆதிக்கத்தினால், அவங்களோட அட்டுழியினால். அப்படின்னு எத்தனை நடிகர்களுடைய வாழ்க்கை போச்சு, எத்தனை இயக்குனருடைய வாழ்க்கை போச்சு. கத்தணும், கதறணும், தமிழ் ராக்கர்ஸ் கண்டுபிடிக்கணும், அவங்கள பிடிக்கணும், அது பண்ணணும், அது பண்ணணும்னா எல்லாம் பரபரப்பாக இருந்துச்சு, செய்தியாக மட்டுமே இருந்துச்சு. ஆனால் அந்த ஒற்றை மனிதன் அதோட அட்மின் சொல்லி ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு குரல் தமிழ் சினிமாலேருந்து வரல. ஏன்னா இங்கே நம்ம பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்கோம். நம்மளை அழிச்ச ஒருத்தனை வந்து இது பண்ணியிருக்காங்க, ஒரு கேரளா கவர்மெண்ட் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கலை, ஒரு கண்டனம் தெரிவிக்கலை. ஒரு மாஃபியா நம்ம வந்து அதை அதை பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு சங்கமும் எங்கள் செயலாளர் அண்ணன் பேரரசு சாருக்கு வந்து நான் கோரிக்கை வைக்கிறேன். எங்கள் சங்கம் உட்பட ஒட்டுமொத்த இருபத்தி நாலு கிராஃப்ட்டும் எங்கள் எங்கள் சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் செல்வமணி சார் இருக்காங்க, அவர் தலைமையில் இயங்கக்கூடிய தொழிலாளர் அமைப்பு இருக்குது. எல்லாரும் சேர்ந்து தயாரிப்பாளர் சங்கம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு சங்கமும் தனி தீர்மானம் நிறைவேற்றி அவங்கள குண்டாஸில் போடணும். அவங்களுக்கு வந்து தமிழக அரசு, தமிழக போலீஸ் அவங்கள வந்து கண்ட்ரோலில் எடுத்து வெளியே வர முடியாத தண்டனை கொடுக்கணும். அவருக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம கண்டிக்கணும். யாரையும் வெளியே வரவிடாத அளவுக்கு அவங்கள நம்ம பண்ணி இதன் பிறகு தமிழ் சினிமாவை அழிப்பதற்காக எந்த ஒரு மாஃபியா கேங் கிளம்புனாலும் அவங்களுக்கு அச்சம் தரக்கூடிய அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும்.
ஒட்டுமொத்த எப்போதுமே வந்து சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கான முடிச்சுகளை அவிழ்ப்பது மட்டும் கலைகளுடைய ப பணியாக இருந்துச்சு. நிறைய முடிச்சுகள் இருக்கும். ஜாதியால் விழுந்திருக்கும், மதத்தால் விழுந்திருக்கும், ஏற்றத்தால் விழுந்திருக்கும், ஏழ்மையால் விழுந்திருக்கும். இப்படி பல்வேறு முடிச்சுகளை அவிழ்த்து சரி செய்வது மட்டும்தான் கலையின் பணியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த கலையிலேயே ஏகப்பட்ட முடிச்சு விழுந்தது தெரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி சின்ன ப்ரொடியூசர்கள் கூட உள்ள வர பயப்படுவாங்க. எனவே நம்மளுடைய பிரச்சனைகளை நாமே சரி செய்து அடுத்த தலைமுறைக்கு கடைகள் கலைகளை கடத்த வேண்டும். அப்படி கடத்த வேண்டும் என்றால் சிறிய படங்கள் நிறைய வர வேண்டும். ஏனென்றால் ஒரு பெரிய படம் என்பது மூன்று வருடத்துக்கு ஒருக்கா தான் வருது. ஒரு சின்ன படம்ங்கிறது தான் ஒரு வருஷத்துக்கு பத்து படமாவது வரும். ஒரு ஐநூறு குடும்பம் ஒரு படத்தில் பொழைக்குதுன்னா பத்து குடும்பத்தில் எத்தனை குடும்பம் பொழைக்கும் நீங்களே பார்த்துக்குங்க. இது வெறும் கலையாக மட்டுமில்லாமல் வாழ்வாதாரமாகவும் கலாச்சாரத்தின் பரிணாமமாகவும் தொடர்ந்து தமிழ் மண்ணில் ஒழித்து கொண்டிருக்கிற கலைக்காக சில விஷயங்களை கடந்து போவது நல்லது. காரணம், சினிமாவில் சண்டை போடுபவர்கள் எல்லாம் சினிமாவை நேசிப்பவர்கள். நான் ஒருத்தனை வேணும்னு சொன்னால் தான் சண்டை போடணும், வேண்டான்னு சொன்னால் செல்ல ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நீ வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நான் பேசவே தேவையில்லை. எதுக்கு வாதம், எதுக்கு விவாதம், தூக்கி எறிஞ்சிட்டு போக வேண்டியதானே. எப்போதுமே ஒருத்தட்ட கோபம் இருக்கு, ஒரு சண்டை இருக்கு, ஒரு வாதம் இருக்குன்னா எனக்கு நீ வேணும், உன்னை விட்டு நான் போக மாட்டேங்கிறதான். அது கலையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், சண்டை வர இடத்தில் பிடிமானம் அதிகம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு கடந்து போக ஆசைப்படுவோம்.
ஆரம்பத்தில் பேசின தம்பி நடிகர் தயாரிப்பாளர் அவர் யார் துரோகம் பண்ணார்ன்றது மட்டும் சொல்லாமல் ஒட்டுமொத்த ப்ரொடியூசரை ஏதோ தப்பு பண்ண மாதிரி ஜென்ரலாக பேசிட்டு போயிட்டார். தம்பி, உங்களுக்கு துரோகம் பண்ணவன் தப்பு, அது எப்படி துரோகம்லாம் தெரியாது. இது ஒரு ப்ரொடியூசர் நடத்துகிற விழா, அவர் என்ன கஷ்டப்பட்டாருன்னு நீங்கள் அவரை பார்த்த கேட்டால் தான் தெரியும். ஒட்டு மொத்தமாக பேசிட்டு ப்ரொடியூசர் கவுன்சில் தலையிடலை. ஒரு நீங்கள் கவுன்சிலில் போயிருக்கா கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? கோச்சிக்காதீங்க, ஒரு அண்ணனாக கேட்குறேன். எத்தனை மெம்பர் இருக்காங்க? ரெண்டாயிரம் மெம்பர் இருக்காங்க. எவ்வளோ பிரச்சனை? படம் எடுக்கிறோம், இரநூறு பேர் எடுக்கிறான், எத்தனை பிரச்சனை வரும்? அப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து கேட்கும். நாம் இப்போ நடிகர் சங்கம், நீங்கள் நடிகர்னா நடிகர் சங்கம் போகணும். இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த தம்பி நம்ம நல்லா பேசுனீங்க, பட்டு திருட்டு விசிறியை பற்றி லைக்கா பற்றி பேசுனீங்களே, பர்மா பசாரில் போய் கலவரத்தை பண்ணி அடித்து நொறுக்கி அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்த கே ராஜனை அவன் ஆதரிச்சானா? ஒரு ஆதரிச்சானா? செய்யவே மாட்டான். நீ தலையிட்டினா என்ன பண்ணுவாங்க பின்னால்? அவர் எதுக்கு அங்கே போகிறாரு? நானா போனேன். உலக நாயகன் எனக்கு ஃபோன் போட்டு அவர் போய் கலவரம் பண்ணி அங்கே வெட்டு குத்தாயி அவர் ஓடி போய் செக்ரட்டேரியட்டுக்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறார். திருப்பி ஓடும்போது பர்மா பசாரில் என்னை வந்து வெட்டிட்டாங்க, கலவரம் ஆயிடுச்சு, நீங்கள் பாப்பா. அப்போ நான் தமிழ் திரைப்பட பாதுகாப்பு கழகம்னு ஆரம்பித்து திருட்டு விசிடி தயாரிக்கிறவன் விற்கிறவன் கடையெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ரவுடிசம் பண்ணேன். போலீஸ் என்னை எச்சரி எச்சரித்தது. கவலைப்படல, என் சினிமாவை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவனை அடக்க குண்டர் சட்டத்தில் போடுன்னு போராடி அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போன சினிமாக்காரன் யாருன்னா இருக்கானா? அது மட்டும் இல்லை, ஒம்பது படம் எடுத்து மூணு கோடி லாஸ் ஆனேன். அதில் டபுள்ஸ்ன்னு ஒரு படம், பிரபுதேவா மீனா, இந்த என் தம்பி தேவாவின் மகன் ஸ்ரீகாந்தாக எங்கள் செல்ல பிள்ளை, அவனை மியூசிக் டைரக்டராக போட்டேன். ஃபர்ஸ்ட் பிக்சர் நான் தான் போட்டேன். அடுத்த நினைக்காத நாளிலே பார்த்திபன் தேவனே, என் தம்பி தேவா தேனிசை தென்றல் அவர் இசை, இப்படிலாம் எடுத்து அது ரெண்டு படமே எனக்கு லாஸ். சின்ன படம் எடுத்து சின்ன லாஸ், பெரிய படம் எடுத்து பெரிய லாஸ். நானும் இந்த சினிமாவுக்காக உழைச்சிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும். படம் எடுக்கிறவங்க முதல்ல நல்லா இருக்கணும். படம் எடுக்கிறவங்க நல்லா இருந்தால் சினிமா உலகமே நல்லா இருக்கும். கலைஞர்கள், வேலையாள், தொழிலாளி எல்லாரும். இதை என் பேரரசு பேருரையாற்றினார், எல்லா சப்ஜெக்டையும் தொட்டுட்டார். நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் சொன்னதெல்லாம் உண்மை. ஆனால் இப்போ அஞ்சு யூடியூப்பில் நான் பேட்டி கொடுத்துருக்கேன். அஞ்சு நாளாக என்கிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைக் என்பது கூடாது, பேசி தீர்க்க வேண்டும். ப்ரொடியூசர்ஸ் தம்பி ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஒரு அஞ்சு வருஷ கணக்கு எடுத்துங்க. அண்ணனை தப்பாக நினைக்காதீங்க. வேதனை எல்லா ப்ரொடியூசர் வேதனை என் மனசில் இருக்குது. ஏன்னா ப்ரொடியூசருக்காக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த அஞ்சு வருஷத்தில் படம் எடுத்தவன் ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கூட இருக்கும். அதில் எத்தனை பேர் இப்போ படம் எடுக்கிறாங்க? யாரும் அதில் போன வருஷம் படம் எடுத்தவங்க இப்போ யார் எடுக்கிறாங்க? ஏன் எடுக்கலை? என் ப்ரொடியூசருக்கு என்னென்னா, ஒரு படம் எடுக்கும்போது பணம் போட்டு அது வெற்றி பெற்று பாதி பணம் வந்தால் கூட மறுபடியும் படம் தான் ஆரம்பிப்பான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பி வர வேண்டாம், பாதி பணம் திரும்பி வந்தாலும் படம் தான் ஆரம்பிப்பான். நூற்றுக்கணக்கான தொழிலாளிக்கு வேலை. நடிகர் எப்படி வாடுறாங்கன்ற பற்றி எனக்கு கவலை இல்லை, அவங்க எப்படி ஒன்றா வாழ்ந்துருவாங்க. ஒரு படத்தில் ஒரு ஐம்பது லட்சம் சம்பளம் வாங்கினா ஒரு ரெண்டு வருஷம் தள்ளலாம். ஆனால் என் தொழிலாளி கதி என்ன? அன்னன்னைக்கு வேலை செய்ய சம்பாரிச்சாதான் அவங்க கூட பிழைக்கும். இப்போ திடீர்னு ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சா அவங்க குடும்ப கதி என்ன? முன்னால் விஷால் ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவராக இருந்தப்போ கியூபு பணம் வாரத்துக்கு எட்டாயிரம் கட்டணும் கியூபுக்கு. படம் தேட்டருக்கு வரணும்னா கியூப் மூலமாக தான் வரும். எட்டாயிரம் வாரத்துக்கு. அது அதிகமாக இருக்குது, குறைக்கணும்னு ஸ்ட்ரைக்குன்னு ஆரம்பிச்சிட்டார். நாலு மாதம் ஓடிச்சு. தொழிலாளி பட்ட வேதனை. நடிகர் சங்கத்திலேயே மூவாயிரம் நடிகர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் துணை நடிகர்கள் இருக்காங்க. அவங்க வாழ்க்கை என்னாகும்? இப்படி அப்போவே ஒரு பெரிய அப்புறம் வாபஸ் வாங்கிட்டார். நாலு மாதத்துக்கு அப்புறம் வாங்கினதுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுங்களா? எட்டாயிரம் இருந்தது பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சு. வாரம் பன்னெண்டாயிரம். என்ன பிரயோஜனம் ஸ்ட்ரைக் பண்ணி இந்த ஏழை தொழிலாளி கஷ்டப்பட்டான்னு? அதுதான். இல்லை, நடிகர்கள் ப்ரொடியூசரை வேதனைப்படுத்துகிறாங்களே, என்ன வேதனை தெரியுமா? கொடுமை பண்ணுறாங்க. பதினோரு மணிக்கு ஷூட்டிங் வர்றான், ஒம்பது மணிக்கு ஷூட்டிங்க்கு மூணு மணிக்கு போயிடுறாங்க. என்ன ஒரு நாள் கால் ஷீட் எவ்வளோ செலவாகுது தெரியுமா? அப்போ யாருடைய லாஸ்? கடைசியில் ரிலீஸ் அப்போ ப்ரொடியூசர் அங்கே பணம் வாங்கி சம்பாரிச்சிங்களே, யாராவது அந்த ப்ரொடியூசருக்கு துணையாக நிற்கிறாங்களா? நிற்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நின்னீங்கன்னா நல்லது. ஒரு முதலாளி நமக்கு பணம் கொடுத்த முதல்ல கஷ்டப்படக்கூடாது நின்னா அவர் அவர் ஒரு ஆறுதல் கூட இருக்காங்க. அதனால் ப்ரொடியூசர் வேதனை சாதாரண வேதனை இல்லை. எண்பது சதவீதம் ப்ரொடியூசர் காணாமல் போய்விட்டார்கள். வீடு, சொத்து, சுகம் எல்லாம் இழந்துட்டாங்க.